சுகாதாரமான பசுகளிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால் பால் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ்பால் நன்மை முழுமை வெல்கம் டு ஐபிஎஸ் பினான்ஸ் இன்னைக்கு நேர்களுக்கு ஒரு பெரிய நன்றி அதுக்கு காரணம் என்னங்கிறத நீங்க லாஸ்ட்ல வந்து தெரிஞ்சுப்பீங்க இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பாத்திரலாம் நிபியை பொறுத்தவரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி எட்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சுல முடிஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி ஐம்பத்தி நாலு புள்ளிகள் அதிகரிச்சு எண்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலுல நிறைவடைஞ்சிருக்கு வாங்க நம்ம ஷோவுடைய ஹீரோ நாகப்பன் சார்கிட்ட பேசலாம் சார் வணக்கம் வணக்கம் சிவி செப்டம்பர் மாதத்துடைய முதல் நாள் வாரத்துடைய முதல் நாள் பச்சை நிறமே பச்சை நிறம் வரை எல்லாம் பச்சையா தெரியுது ஆனா பெரிய ல உள்ள பச்சை நம்ம மாதிரி தெரியல ஆமா எஸ் சார் எப்படி சார் இருக்கும் இந்த மாசம் இந்த வாரம் நீங்க சொன்ன மாதிரி இது வந்து மாதத்துடைய முதல் நாள் வாரத்தினுடைய முதல் நாள்ங்கிறதுனால சில செய்திகள் வருது அதனுடைய அடிப்படையில மார்க்கெட்டினுடைய மூவ்மெண்ட்ஸும் இருக்கு இன்னைக்கு குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மூன்று இரண்டு மூன்று காரணங்களை சொல்லலாம் ஒன்று ட்ரம்ப் இந்த டேரிஃப் அவருடைய அந்த ஒரு ஒரு எமர்ஜென்சி அவசர காலத்துக்கு பயன்படுத்த வேண்டிய சட்டத்தை பயன்படுத்தி இந்த இந்த மாதிரி அவர் தவறாக பயன்படுத்தி இருக்கிறார் இதுல பெரும்பாலானவை செல்லுபடி தீர்ப்பு அவர் அதுக்கு அது சரியில்லை இந்த அமெரிக்காவுக்கு எதிரானது அவரு அது எப்படி போகுதுங்கிறத பார்க்கணும் அக்டோபர் பதினாலுன்னு நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட தேதி வரைக்கும் அதை வந்து இது பண்ணீங்க பட் இதை இதை வந்து சரியில்லை சரி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க இது ஒரு விஷயம் ரெண்டாவது இந்தியா வந்து இப்போ இந்திய பிரதமருடைய விசிட்டுக்கு பிறகு ஜப்பானோட இப்ப ரஷ்யா சீனா அவங்க தலைவர்களை சந்தித்து பேசுறது எல்லாம் பாசிட்டிவான அவுட் கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு ஒரு வலுவான எதிரணி இந்த பக்கம் உருவாகுது அப்படிங்கிற ஒரு தோற்றம் ஆப்டிக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் இப்போதைக்கு ஆஷ் ஆன் டேட் ஆனால் அதுவே ஒரு பாசிட்டிவான விஷயமாக சந்தையால் பார்க்கப்படுகிறது மூணாவது நான் சொன்னேன் இல்லையா மாதத்தினுடைய துவக்கம்ங்கிறதுனால சென்ற மாதம் முடிவடைந்த மாதத்தினுடைய தகவல்களை இனிமே ஒன்னுனா வெளிவர ஆரம்பிக்கும் பணவீர்த்த பீக்கம் குறித்த புள்ளிவரங்கள் அதே மாதிரி ஃபிளாஷ் பிஎம்ஐ வந்தது அந்த மாதிரி அடுத்தனுடைய பிஎம்ஐ பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான ஆட்டோமொபைல் சேல்ஸ் குறித்த தரவுகள் ஒன்னு வெளிவர ஆரம்பிச்சிருக்கு அதனாலதான் இந்த ஆட்டோ செக்டார்ங்கிறது நல்லா ஏறி இருக்குங்களா ரெண்டு புள்ளி எட்டு பர்சென்ட் வரைக்கும் கரெக்ட் கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் வரைக்கும் ஒரு கட்டத்துல ஏறி இருந்தது ஆட்டோ செக்டார் அந்த குறியீடு மட்டும் ஆட்டோ செக்டார்ல இருக்க பதினைந்து பங்குகள் இன்னைக்கு ஏறி இருக்கு அதுல ஆட்டோ மட்டும் ஆட்டோ ரிலேட்டடா இருக்கக்கூடியது எக்ஸைட் இண்டஸ்ட்ரி நாலு பர்சன்ட் ஏறி இருக்கு மதர்சன் சுமி அதுல ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ் ஏற இருக்கக்கூடியது பஜாஜ் ஆட்டோ மஹிந்திரா மகிந்திரா ஹீரோ மோட்டோ கார் இதெல்லாம் மூணு பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி இருக்கு டாடா மோட்டார்ஸ் எல்லாம் ரொம்ப பிரமாதம் நான் சொல்ல மாட்டேன் பட் சந்தை வந்து மோசமான ஒரு எண்ணிக்கைகளை எதிர்பார்த்த பொழுது அந்த அளவுக்கு மோசமா இல்லை சில பாசிட்டிவான செய்திகள் இருக்கு அப்படிங்கறதே ஒரு பாசிட்டிவா இருக்கிறது தான் பார்க்கப்படுகிறது மாருதி வந்து எக்ஸ்போர்ட் அதாவது ப்ரொடக்ஷன் வந்து குறைஞ்சிருக்கு ஆறு பெர்சன்ட் கிட்ட குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஆகஸ்ட் மாதத்துல ஆனால் ஏற்றுமதி நாற்பது பெர்சன்ட் அதிகரிச்சிருக்கு மாருதி சிக்கைய ஏற்றுமதி வந்து அதிகரிச்சிருக்குங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க விற்பனை ஒன்று புள்ளி எட்டு ரெண்டு லட்சம் யூனிட் இருந்தது இப்போ ஒன்று புள்ளி எட்டு லட்சம் யூனிட்டா குறைஞ்சிருக்கு பட் ஏற்றுமதி மட்டும் நாற்பது பெர்சன்ட்னா கூட எண்ணிக்கையின் அடிப்படையில் அது குறை முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு வண்டி வித்திருக்கதா சொல்லியிருக்காங்க அதே மாதிரி டாடா மோட்டர்ஸ் கூட கமர்ஷியல் வெஹிக்கிள் பாசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே எதிர்பார்த்தத விட சந்தையினுடைய எதிர்பார்ப்பை விட எஸ்டிமேட்டை விட கூடுதலாக வணிகம் நடந்திருக்கு விற்பனை நடந்திருக்குன்னு சொல்லிருக்காங்க மஹிந்திரா மஹிந்திராவுமே டிராக்டர் சேல்ஸ் இருபத்தி எட்டு பெர்சென்ட் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க ஏஷியர் மோட்டார்ஸ் ஆறு புள்ளி எட்டு பெர்சென்ட் விற்பனை அதிகரிக்கும் சொல்லியிருக்காங்க டிவிஎஸ் மோட்டாரும் கிட்டத்தட்ட ஏழு பெர்சென்ட் அத்துல் ஆட்டோ எஸ் எல்லாமே இந்த மாதிரி சொல்லிருக்காங்க இதுல எஸ் எம்எல் சிசு மட்டும் கொஞ்சம் டவுன் போட்டிருக்காங்க அசோக் லேலண்ட் அஞ்சு பெர்சென்ட் அப் கமர்ஷியல் வெஹிக்கிள் சோ இது ஓவராலா ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் ஆட்டோ செக்டர் அதனால ஆட்டோ செக்டர் ஏறினதுனாலதான் நீங்க சென்செக்ஸ்ல பார்த்தா கூட மஹிந்திரா மஹிந்திரா கிட்டத்தட்ட மூன்று பர்சன்ட்டுக்கு மேல டாடா மோட்டர்ஸ் மூணு பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு கேள்வி இருக்குது ஸோ அட்வான்ஸ்டு கிளீன் பார்த்தாலுமே அப்படியே நேர்மாறாக போன வாரம் பார்த்ததுக்கு வெள்ளிக்கிழமை இருந்ததை விட போன வாரம் இருந்ததை விட அட்வான்ஸ் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூன்று டிக்ளைன் தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு தான் இரண்டு மடங்குக்கு மேல இருக்கு அப்பர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு லோவர் சர்க்கியூட்டை விட பிப்டி டூ வீக் ஹையா இருக்கு லோ விட ஸோ பட் இருந்தால் கூட என்னை பொறுத்த வரைக்கும் இது திங்கள் ஒரு துவக்கத்துல இந்த மாதிரி வந்திருக்கு நாளை எப்படி இருக்குங்கறத நம்ம கவனமா பார்க்கணும் இது ஒரு இறுதியான ஒரு எல்லாம் கம்ப்ளீட்டே டர்ன் ஆயிடுச்சுன்னு நம்ம எடுத்துக்க முடியாது இறங்குனதுக்கு ஒரு புல் பேக் நான் என்ன பொறுத்த வரைக்கும் கன்சிடர் இட் ஆஸ் புல் பேக் ரேலின்னு தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எல்லாம் நிறைய டிஃப்ரெண்ட்டா அப்ப இண்டிஜுவல் ஸ்டாக்ஸ்னு பார்த்தா அமெரிக்கால டெஸ்லா மூன்று பெர்சன்ட் வேல்ட் இருந்தது அமேசானும் எட்டாவும் ஒரு பர்சென்ட் என்பிஏ கூட மூணு பர்சென்ட் வேல்ட் இருந்தது வெள்ளை என்று கொஞ்சம் மார்க்கெட் வீக்கா தான் கூட முடிவடைஞ்சுது அங்க பாக்கலாம் ஐபிஓ சார் நிறைய ஐபிஓ வருதுன்னு சொன்னீங்க இந்த மாசம் இன்னைக்கு தான் ஐபிஓ வந்திருக்கா ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது இன்னைக்கு கூட ஒரு மெயின் லைன் ஐபிஓ அமன்தா ஹெல்த் கேர் அப்படிங்கற நிறுவனத்தினுடைய ஐபிஓ இன்னைக்கு துவங்கி இருக்கு மூன்றாம் தேதி முடிவடைகிறது இரண்டரை மடங்குக்கு மேல விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது ஆல்ரெடி இன்னைக்கு தான் முதல் நாள் இன்னைக்கு ரெண்டரை மடங்குக்கு மேல வந்துருச்சு இருபத்தி ஆறு கோடி தான் மெயின் கூட அது வந்து எஸ்எம்இ இல்லைன்னா கூட தொகை குறைவு தான் எஸ் ல ரெண்டு இருக்கு இன்ஜினியரிங் லிமிடெடுங்கிறது அது அதே மாதிரி பேப்பர் டெக் அப்படிங்கிறது ரெண்டுமே கிட்டத்தட்ட அவர்களுக்கு தேவையான அளவு விண்ணப்பங்களை பெற்றிருக்கிறார்கள் ஏன்னா அளவு ரொம்ப குறைவு அப்ரில் பேப்பர் டெக்ங்கிறது பதிமூணு கோடி தான் திரட்டுகிறார்கள் ஓவல் ப்ராஜெக்ட்ஸ் நாற்பத்தாறு கோடி திரட்டுகிறார்கள் இன்னைக்கு முடிவடைகிறது அது கிட்டத்தட்ட அவர்களுக்கு தேவையான தொகையை திரட்டி விட்டார்கள் இது போக பட்டியலிடப்பட இருந்த பட்டியலிடப்பட இருக்கிற அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய இருக்குது நாளைக்கு கிளாப்டேயர் இன்ஃபோடெக் என்ஐஎஸ் மேனேஜ்மெண்ட் ரெண்டு எஸ் எம்இ நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது இதுவுமே வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன இஷ்யூஸ் தான் அது போக நாளை மறுநாள் மூன்றாம் தேதி பாத்தீங்கன்னா வந்து சத்வா இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கரண்ட் இன்ஃப்ரா ப்ராஜெக்ட்ஸ் ஆன்லான் ஹெல்த் கேர் விக்ரம் இன்ஜினியரிங் இப்படி சில இதெல்லாம் வந்து லிஸ்ட் ஆக இருக்குது எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு லிஸ்ட் ஆனது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கூட சில பங்குகள் லிஸ்ட் ஆயிருக்கு கிளாசிக் எலக்ட்ரோட்ஸ் மூன்று எஸ் பங்குகள் கிளாசிக் எலக்ட்ரோட்ஸ் எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு வெளியானது தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு முடிவடைந்தது அதே மாதிரி சிவாசி

நிமிஷத்தை தொட்டுட்டு வெள்ளி அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ட்ராய் அவுன்ஸ் நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட பத்து ஆண்டு பதினைந்து ஆண்டுகள்னு சொல்லலாம் நாற்பது டாலர் டெசிசிவா இன்னைக்கு தாண்டி இருக்கிறத பாக்குறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த மாதிரி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு டாலர் கிட்ட போனச்சு ஒரு ட்ராய் அவுன்ஸ் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நினைக்கிறேன் நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு டாலர்களை நோக்கி சென்றது நாற்பது டாலர் தாண்டி வணிகம் நடந்தது அந்த காலகட்டங்கள் தான் இப்ப மீண்டும் நாற்பது டாலரை தாண்டி அந்த ஒரு மூன்றாவது முறையாக கடந்த நாற்பது ஆண்டுகள்ல இந்த உச்சத்தை தாண்டி இருக்கிறத நம்ம பாக்குறோம் பொதுவாக இந்த லெவல்

ரிசர்வ் எகென்ஸ்டா வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற தரவுகள் எல்லாம் வெளியானது ஆனா அதற்கான எந்த விதமான ஒரு ஒரு அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் எதுவும் கிடையாது சோ அதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கலாம் இந்த மாசம் முதலீட்டாளர்கள் என்ன சார் வந்து லேர்ன் பண்ணனும் மார்க்கெட்ல அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சரி நம்ம இது வந்து புதிதாக என்னைக்குமே கிடையாது இப்போ இது வந்து அப்பப்ப மாறக்கூடியது கிடையாது பொதுவாக பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு செய்தி வரும் பொழுது இப்ப நம்ம இந்த ஆட்டோமொபைலை பத்தி இன்னைக்கு பேசணும் இப்ப இது தனித்தனி நிறுவனங்கள் இது வந்து நிறுவனங்களுடைய வியாபாரம் அது வந்து அந்த ரீட்டைல வந்து நிக்க வைக்காம இப்போ அந்த சிஎம் உடைய டேட்டா அப்புறம் வரும் அது வந்து அப்புறம் ஃபெடாவோட செட்டா வரும் டேட்டா வரும் ஃபெடா வந்து அவங்க ஃபெடரேஷன் ஆஃப் ஆட்டோமொபைல் டீலர்ஸ் அசோசியேஷன் அதுதான் ஆக்சுவலா என்ன வியாபாரம் ஆச்சுங்கிறது வரக்கூடியது சோ இந்த மாதிரியான வித்தியாசங்களை புரிந்து கொள்ளணும் எதைத்தான் நம்ம கத்துக்கணும் ஏதாவது ஒரு டேட்டாவின் அடிப்படையில் மட்டும் நம்ம செயல்பட முடியாது எல்லா டேட்டா பல விதமான டேட்டாவை கொலெக்ட் பண்ணி பார்த்து நம்ம போன வாரம் கூட பேசினா நம்ம ஐஐபி டேட்டா பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும் ஜிடிபி டேட்டா பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும் இது ரெண்டையும் கோலக்ட் பண்ணி பார்த்து பாத்து ஒன்னுக்கொன்னு நம்ம சரி பார்த்து தான் நம்முடைய முடிவுகளுக்கு வர வேண்டும் அப்படிங்கறது ஒரு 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 விஷயமா நான் பாக்குறேன் ரெண்டாவது இந்த ஜிஎஸ்டி நாளை நாளை மறுநாள் ரொம்ப முக்கியமான ஒரு நாளாக இருக்கிறது இதுல ஊகங்களுக்கு இடம் கொடுக்காமல் ஒரு தெளிவான தெளிவு பிறந்த பிறகு அதுல அரசு ஆராய்ந்து ரெண்டு ரூபாய் கூடனாலும் பரவாயில்ல வாங்கலாம் இல்ல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நஷ்டம்னாலும் பரவாயில்ல வித்துட்டு போகலாம் பட் இந்த ஊகங்களின் அடிப்படையில சிறு முதலீட்டாளர் செயல்படக்கூடாது சிறப்புங்க சார் தீபாவளி வெயிட் காத்திருக்கு சார் இன்னைக்கு வந்து சிறப்பு செய்திங்கிறது நம்ம முன்னூறாவது எபிசோட தொற்று இருக்கிறது தான் சார் ரொம்ப மகிழ்ச்சி வழிநடத்திட்டு பாராட்டுகள் வருது நம்ம நானும் சரி ஷோங்கிறது ஒரு பெரிய மைல்கல் கேள் சார் நிச்சயமா அதாவது ஷோவின் எண்ணிக்கையில முன்னூறாவது நாள் பட் நம்ம துவங்கி ஓராண்டுக்கு மேல ஆயிருக்கும் நினைக்கிறேன் ஏன்னா நடுவுல இந்த விடுமுறைகளை எல்லாம் கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது காரணம் நான் சொன்னீங்க நான் இல்ல நம்ம வழக்கம் போல இதை வழிநடத்த கூடியவர்கள் நம்முடைய வாசகர்கள் ரொம்ப பாசிட்டிவான பீட்பேக் நம்ம நிகழ்ச்சி எப்ப வரும் காத்திருந்து சில பேர் நான் பாக்குறேன் எனக்கு அவர்கள் இதெல்லாம் நினைவு இல்லை பட் போட்ட அடுத்த நிமிஷம் பார்த்து ஒரு பத்து நிமிஷத்துல பாத்தீங்கன்னா பிரமாதா சார் ரொம்ப ஒரு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் போடுறது என்கரேஜ் பண்றது அப்ப அவங்க அதெல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க அதை பாக்குறதுக்குன்னு நமக்கு தெரிகிறது அந்த நிறைய கேள்விகள் கேட்கறாங்க நம்ம அவர்கிட்ட இருந்து நான் திரும்ப திரும்ப சொல்றது அதான் அவர்கிட்ட இருந்து நம்மளும் கத்துக்கிறோம் அவர்களால நம்ம கத்துக்கிறோம் நம்ம தேடி தேடி சில விஷயங்கள் அவர்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக நம்ம பார்த்து சொல்றதுல நமக்கு வந்து ஒரு விஷயம் ஞானம் வந்து கூடுகிறது ரொம்ப

டீம் நம்ம அதனுடைய முகமா இருக்கும் அவ்வளவுதான் நிச்சயம் சார் நிச்சயம் சார் தேங்க்யூ சார் ரொம்ப நன்றி சார் நன்றி சுகாதாரமான நாட்டு பசுகளிடமிருந்து பெறப்பட்ட தமிழ்பால் பதப்பொருட்கள் இல்லாதது கலப்படம் இல்லாதது தமிழ்பால் நன்மை முழுமை